உண்டு பண்ணி உண்டு பண்ணி தானடித்தார். இருந்த பருவத்தில் ஒழுங்கிலே முடிந்து கொண்டார். நீட்டிய கால் மடக்காமல், நீட்டிய கால் மடக்காமல், குனிந்த தலை நிமிராமல்.
நீட்டிய கால் சுருக்காமல், நீட்டிய கால் சுருக்காமல், குனிந்த தலை நிமிராமல்.
பகவானுடைய வழிநடப்பை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி அம்மையாகிய பார்வதா தேவியானவள் யாரை அழைத்து என்ன சொல்கிறார் என்று பாருங்கள்.
பார்க்க வேண்டும் என்று அப்படி யாரையம்மா அழைத்தாள்?
தேவ தட்சனாகிய விஸ்வகர்மாவை அழைக்கின்றார்.
விஸ்வகர்மா ஆச்சாரியாரை வரவழைத்தார்.
ஐயா விஸ்வகர்மா, தாங்கள் எனக்கு ஒரு உபாயம் செய்ய வேண்டும்.
தேவி, கூறுங்கள் தாயே.
காஞ்சூரம் கட்டை வெட்டி கட்டை சிமிழானது உண்டு பண்ணி தர வேண்டும்.
அவ்வண்ணமே ஆகட்டும் என்று விஸ்வகர்மா என்று சொல்லக்கூடிய ஆச்சாரியார் காஞ்சிபுரம் கட்டை வெட்டி கட்டை சீழ்கூடு ஒன்று செய்து அதிலே ஒரு திருக்காணிட்டு முறுக்கி உமையவள் பொற்கரங்களிலே ஒப்படைத்தார்.
அப்படி செய்து முறுக்கி வாங்கினாள் பார்வதி அம்மையானவள்.
ஆமா.
அந்த சிற்றிலே இரண்டு சிற்றெரும்பை தான் பிடித்த
வைத்தார். பகவான் அறியாத மாயம் கிடையாது.
கிடையாது.
மண்ணுக்குள்ளே வைத்தோம் என்று சொன்னாலும் மகாதேவர் அறியாத மாயம் உண்டுமா?
ஆமா, கிடையாது.
ஆதலால் தான் கட்டியிருந்த சேலை முந்தானை தலைப்பிலே முடித்து எக்குடுக்குள்ளே சொருகி வைத்தாள் பார்வதி.
ஆமா, அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே
அந்திய நேரத்தில் நீட்டிய கால் சுருக்கவில்லை, கவிழ்ந்ததை நிமிரவில்லை, மௌனமாக இருக்கிறார்.
ஆமா, மௌனமாக இருந்தால் மங்கையாகிய பார்வதா தேவியானவள்.
பார்வதியானவள்
அந்த நேரம் பகவான் வழிநடந்து விட்டு கைலாச மலைக்கு வருகிறார். அந்த நேரம் பார்வதி எப்படி அமர்ந்திருக்கிறார் என்று பாருங்கள்.
வருகின்றார். எப்படி அம்மா?
அரணாரை கண்டபோது, அரணாரை கண்டபோது
அரணாரை கண்டபோதே,
அடிவணக்கோ செய்யாமல் செய்யாமல், அடிவணக்கோ செய்யாமல் செய்யாமல்,
அரணாரை கண்டபோதே, அரணாரை கண்டபோதே,
அரணாரை கண்டபோது,
அரணாரை கண்டபோதே அடி வணக்கம் செய்யாமல் செய்யாமல், அடி வணக்கம் செய்யாமல் செய்யாமல்.
அரணாரை கண்டபோது அந்த பகவானை கண்டபோது மங்கை இந்த பார்வதியாய் பார்வதியாய், மங்கை இந்த பார்வதியாய் பார்வதியாய்.
பார்த்தாள் பார்வதி அம்மையானவள்.
அப்படி.
அரனாரை கண்டபோது அடிவணக்கம் செய்யாமல்.
சிவனாரை கண்டபோது சிறந்த பூஜைகள் எதுவும் செய்யாமல் மௌனமாக இருக்கிறாள் பார்வதி.
அப்படி. ஆமா.
ஆமா.
ஒரு நாளும் இவ இப்படி கையில மௌனமாக இருந்ததில்லை.
சரி.
அன்றைய தினத்தில் நீட்டிய கால் சுருக்கவில்லை.
கொண்ட தவறு.
ஆமா, விரித்த கூந்தல் முடியவில்லை.
ஆமா.
மௌனமாக இருக்கிறார்.
சரி.
பார்த்தார் பகவான், பார்வதி, இன்றைய தினமும் என்னுடைய வருகைக்காக வேண்டி விழி மீது விழி வைத்து காத்திருப்பாய் அம்மா.
சுவாமி. ஆமா.
பார்த்த விழி பூத்திருப்பாய் மலைமகளே, என்று மௌனமாக இருக்கின்றாயே, என்ன காரணம்?
பகவானே.
பார்வதி.
தாங்கள் இன்றைக்கு எங்கே சென்று விட்டு வருகின்றீர்கள்?
வழக்கம் போல் உலகத்து உயிர்களுக்கெல்லாம் படி அளந்து விட்டு வருகின்றேன்.
அப்படியா? இன்றைக்கு எல்லா ஜீவராசிகளுக்கும் படி அளந்தீர்களா?
அதில் உனக்கு என்னம்மா சந்தேகம்? ஈரெறும்பு யானை முதல் 84 கோடி ஜந்துக்களுக்கும், கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் தாயின் கருப்பையிலே வளரக்கூடிய சிசுக்களுக்கும் படி அளந்து விட்டு வருகின்றேன்.
ஓஹோ.
என்ற ஒன்றை நீ நிரூபித்து விட்டாய் என்று சொன்னால், பரமன் என்ற பட்டமும் வேண்டாம், படி அளக்கும் தொழிலும் தேவையில்லை.
பார்க்கலாமா?
எங்கேயும் எப்போதும்.
அப்படி என்று தெய்வ லோகத்திலே வருகின்றார்கள்.
ஆமா.
சிங்க வாழை இலையை பூமியிலே விரித்தாள்.
சரிதான்.
திருவிளக்கை ஏற்றி வைத்தாள்.
அப்படி.
சிமிழ் கூட்டில் இருக்கக்கூடிய சிற்றெரும்பை விடுகின்றார்.
அடே அப்பா.
அந்த சிற்றெரும்பானது எப்படி வருகிறது என்று பாருங்கள்.
ஆமா. எப்படி அம்மா?
சிற்றெரும்பு வாயிலோர்
வாயில் ஒரு
சுற்றி சுற்றி வந்திடுமாம், சூழ சூழ வந்திடுமாம். கண்டீரோ தெய்வாரி காரிழையால் செய்த குற்றம் அந்த கணவனுக்கு இருக்குதம்மா. லோகத்திலே வருகின்றார்கள்.
அப்படி.
சிங்க வாழை இலையை பூமியிலே விரித்தாள்.
ஆமா.
திருவிளக்கை ஏற்றி வைத்தாள்.
அப்படி.
சிமிழ் கூட்டில் இருக்கக்கூடிய சிற்றெரும்பை திறந்து விடுகிறார்.
திறந்து விடுகின்றாள். ஊற விட்ட இரண்டு சிற்றெரும்பும் ஆளுக்கு ஒவ்வொரு திணை அரிசி கவ்விக்கொண்டு அந்த சிமிழ் கூட்டை சுற்றி சுற்றி வரக்கூடிய புதுமையை கண்டாள்.
ஆமா.
அடா, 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 அடா. நம்முடைய நாதனுடைய படிகளப்பில் இத்தனை புதுமைகளா?
ஆமா.
இது அறியாமல் அல்லவா நாமல் சோதிப்பதற்கு முற்பட்டு விட்டோம்.
அப்படி.
என்று தான் செய்த தவறை உணர்ந்தவளாய் என்னம்மா கூறுகின்றாள்?
ஓடோடி வந்து பகவானுடைய பொற்பாதத்திலே விழுந்து சொல்லுகின்றாள், சுவாமி, அடியேனை மன்னித்து விடுங்கள் சுவாமி, மன்னித்து விடுங்கள். அடியேன் தெரியாமல் ஒரு சிறு தவறை செய்து விட்டேன், என்னை மன்னித்தருளுங்கள் என்று சொல்லி என்ன?
ஆமா.
பரமன் என்ற மனைவி என்று நான் என்று உன்னை மன்னித்தேன் என்று சொன்னார்.
சொன்னால்.
நாளை தினம் பூலோகவாசிகள் ஒவ்வொருவரும் தவறு செய்வார்கள்.
ஆகையால்.
தவறு செய்தவன் தண்டனை அனுபவித்தாக வேண்டும்.
ஆமா.
அதுதான் என்னுடைய நீதியும் கூட. ஆகையினால் எம்மை நீ சோதித்தமையின் காரணத்தால் உன்னை மகளாய் அடைய வேண்டும் என்று சொல்லி
காரணத்தால் சொல்லி
அடைய வேண்டும் என்று சொல்லி
மானாராளி கரையோரத்திலே பிரஜாபதி தட்சம் செய்து கொண்டிருக்கின்றார். தட்சனுக்கு மகளாய் பிறக்க கடவாய் போ.
சுவாமி, நான் அப்படி அந்த தக்கனுக்கு மகளாகவே பிறந்தேனே ஆனால் என்னை ஒரு மாநில அல்லவா திருமணம் முடிப்பார்?
ஆனால்
நீ கவலை கொள்ள வேண்டாம் அம்மா.
அப்படி.
உன்னுடைய திருமண அகவையில் யாம் உன்னை மாலை மணம் புரிந்து
அப்படி.
ஆமா.
கைலாசம் அழைத்து வருவோம்.
அப்படி என்று சொல்லி பார்வதி அம்மையை சிறு குழந்தையாகவே வடிவெடுத்து
இந்த வார்த்தை கேட்ட போது பார்வதிக்கு சாபமும் விமோசனமும் அருளினார் பகவான்.
ஆமா. அந்த நேரம்
ஆமா,
அப்படி.
பார்வதி சிறு குழந்தையாகவே வடிவெடுத்து
சரி.
செங்கமலத்திலே கிடத்தி சங்கரனார் மறைந்தார்.
தக்கராஜன் தவம் செய்து கொண்டிருந்தார் அல்லவா மானாராளியிலே.
அம்மா.
மானாராளி கரையோரத்திலே வந்து கிடத்தினார்.
ஆமா.
சரிதான்.
ஆமா, எப்படி அம்மா?
என்ன செய்கிறார் வாருங்கள். குழந்தை சத்தம் காதில் கேட்டார் குண்டமன்னன் தக்கராஜன் கண்திறந்து பார்க்கும் போது, கண்திறந்து பார்க்கும் போது ஒரு குழந்தை அதை கண்ணில் கண்டார்.
கேட்டார்.
குழந்தை சத்தம் காதில் கேட்டார் கூடமன்னர் தக்கராஜன் திறந்து பார்க்கும் போது, திறந்து பார்க்கும் போது குழந்தை தன்னை
குழந்தை எதை நான் எடுத்து வேதவல்லி கரமதிலே குழந்தை கேட்டார் கொண்ட.
கையில் எடுத்து வலது கணத்திலே ஒரு முத்தமிட்டான். கோரி கையில் எடுத்து கொடியிடையிலே விட்டான். அவனிலை
ஆமா.
அனைத்து
வாங்கினாள் வேதவல்லியானவள்.
அப்படி
அந்த குழந்தையை தான் எடுத்து
அப்படி
ஆமா
குழந்தைக்கு பெயர் நாமம் சூட்ட வேண்டும் என்று சொல்லி
சூட்ட வேண்டும் என்றெண்ணி
சொல்லி
என்ன செய்கிறாள் என்றால் தரணி ஆள தாட்சாய் அப்படி பெயர் நாமம் சூட்டி எப்படி வளர்ந்து வருகிறாள் என்று பாருங்கள்.
எப்படி திருநாமமிட்டு எப்படி அம்மா?
பெருமிட்டு தாராட்டி தாராட்டி
மணி அணிந்தாள், மணி அணிந்தாள், மணி அணிந்தாள்.
வளரும் தங்க சிலை போலே வளர்ந்து வாராள் பார்வதியா. வயது இரண்டாகி மூன்று நான்காகி நான்கான திருவயதில் திருவயதில் நடந்து மெல்ல விளையாடி விளையாடி நடந்து மெல்ல விளையாடி விளையாடி. ஐந்தான திருவயதில் ஆடை போலே தான் தெரித்தார். ஏழான திருவயதில் எடுத்தோத வைத்தனரா. ஏழான திருவயதில் திருவயதில் எடுத்தோத வைத்தனரா வைத்தனரா எடுத்தோத வைத்தனரா வைத்தனரா.
ஏழான திருவயதில் திருவயதில்
திருவயதில் பார்வதி என்று பெயர் அந்த பார்வதி அம்மையானவள் எப்படி வளர்ந்து வருகிறார் என்றால், நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாகவே வளர்ந்து வருகிறார்.
அப்படி ஆமா,
வளரும் தங்க சிலை போல வளர்ந்து வரக்கூடிய நாளையிலே ஒரு வயது இரண்டாகி உயர் மூன்று நான்காகி
வளர்ந்து வரக்கூடிய நாளையிலே அடே அப்பா, மூன்றான திருவயதிலே முடியிறக்கி காது குத்தி
நான்கான திருவயதில் நடந்து மெல்ல விளையாடி பார்வதிக்கு வயதோ 5 வயது ஆகிறது.
விளையாடி.
ஆமா.
ஆமா,
5 வயது ஆகக்கூடிய நேரத்திலே
சரி,
தருணத்திலே
நினைக்கிறான் தக்கராஜன், நமது அன்பு மகளாகிய பார்வதா தேவிக்கு வயது 5 ஆகினால் கல்வி கண்ணை திறக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி தக்கராஜன் ஆனவன் அன்பு மகளாகிய பார்வதா தேவியை
எப்படி அப்படி? ஆமா, சரிதான். சொல்லி அம்மா அடி அடேங்கப்பா.
பார்வதியானவள் எப்படிப்பட்ட கல்வியெல்லாம் கற்று வருகிறார் என்று பாருங்கள்.
சரிதான். எப்படி?
அறிவறி கொன்றை வேந்தன் ஆத்திச்சூடி கண்டு ஆத்திச்சூடி கண்டு நல்ல மாறு நல்ல சாஸ்திரம் கற்றாள் கற்று முடித்தாள். முல்லையுத்தம் மல்லியுத்தம் விருப்பத்துடன் படித்து வருகின்றாள் பார்வதி அம்மையானவள்.
அப்படி
எப்படிப்பட்ட கல்வியெல்லாம் கற்று வருகிறாள் என்றார்.
எப்படிப்பட்ட கல்விகளை எல்லாம் கற்று வருகிறாள் அம்மா?
4 வேதங்கள், 6 சாஸ்திரங்கள், 11 புராணங்கள், 32 தர்மங்கள், 64 கலைஞானங்கள், 96 தத்துவங்கள், 108 ஆகமங்கள், அனைத்து கல்வியும் படித்து வர வயதோ 10 வயது பெண்கள் விளையாடுகிறார்.
சரி, அப்படி, ஆமா, சரிதான், ஆமா, அப்படி, ஆமா, சரி, அப்படி,
வயதோ 12 திருவயது ஆகின்றது.
ஆமா,
இந்த 12 திருவயதிலே பார்வதி அம்மையானவள் திருப்பூப்பை எய்தார்.
அப்படி, அடேங்கப்பா,
பார்த்தான் தக்கராஜனானவன்.
சரிதான்
ஆமா
என்றால்
ஆமா.
என்ன செய்கிறான் என்றால் இந்த நீராட்டு விழா
ஆமா.
மந்திரி அறிவித்து சொல்கிறார்.
மகளுடைய நீராட்டு விழாவை வெகு விமரிசையாய் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று சொல்லி என்னம்மா கூறுகின்றார்?
ஆமா அப்பா மந்திரியாரே,
என்ன
ஐயா,
எனது அன்பு மகளாகிய பார்வதா தேவி நீராட்ட வேண்டும், உடனடியாகவே சென்று தண்ணீரானது கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்.
ஆமா, ஆகட்டும் என்றே.
வார்த்தை கேட்ட மந்திரியானவன் தக்கனை வார்த்தை என்ன சொல்கிறார் என்று பாருங்கள்.
அப்படி எப்படி அம்மா?
ஐயா மன்னா, ஆற்று தண்ணீர் கொடு வரட்டும், கொடு வரட்டும், அம்மையாரே நீராட்டே நீராட்டே,
அப்பா நீரானாலோ ஆனாலோ ஆனாலோ அங்கம் கரைந்திருப்பார் கரைந்திருப்பார்.
ஆனாலும் ஆனாலும் குளத்து தண்ணீர் கொடு வரட்டும், குளத்து தண்ணீர் கொடு வரட்டும், அந்த கொடியிடையே நீராட்ட. கொஞ்சம் போட்டிருக்கும் தண்ணீர் கொடு வரட்டும், அரிகையை நீராட்ட, தண்ணீர் ஆனாலும் தண்ணீர் ஆனாலும் அங்கே முப்பதுதான் தான் கிடைக்கும்.
மணல் தண்ணீர் ஆனாலோ மணல் தண்ணீர் ஆனாலோ முப்பதுவும் தான் கரிக்கும்.
மன்னா, ஆற்று தண்ணீர் கொண்டு வரட்டுமா?
என்னப்பா? ஏ செல்லாது செல்லாது செல்லாது.
ஏன் செல்லாது?
இறந்து போனவருடைய அங்கம் கரைத்திருப்பார்கள்.
அதனால
ஆற்று தண்ணீர் வேண்டாம்.
அப்படி என்றால் குளத்து தண்ணீர் கொண்டு வரட்டுமா?
என்றால்
வேண்டாம்ப்பா.
ஏன் வேண்டாம்?
ஊற்றி தண்ணியில ஊம சிறந்திருக்கும்.
ஓ, குளத்து தண்ணீர்,
ஆமா, குளத்து தண்ணீர்ல கொக்கு எச்சம் போட்டிருக்கோண்டா.
கடல் தண்ணீர்,
கடல் தண்ணீர்ல உப்பு கரிக்கும்.
கிணத்து தண்ணீர்.
கிணத்து தண்ணீர்ல தவளை செத்து மிதக்கும்.
அண்ணா, அப்படி என்றால் என்ன தண்ணீர் தான் கொண்டு வர வேண்டும்?
மந்திரி நான் யார்? நான் யார்?
தாங்கள் ஒரு மாமன்னன்.
மன்னருக்கெல்லாம் மன்னன் இல்லையா?
ஆமா, பெரிய மன்னன். ஆமா.
என்னுடைய மகள் அவனை 56 தேசத்திற்கும் தலைவன் நான் என்றால் என்னுடைய மகள் ஒத்தைக்கு உறுதி உத்தமையாள்.
ஓஹோ,
என்னுடைய மகளுடைய நீராட்டு விழா என்பது 10ஓடு 11ஆக அடங்கிவிடக் கூடாது.
கூடாது.
இந்த நீராட்டு விழா முடிந்த பிற்பாடும் 10-15 நாட்கள் இது ஒரு பேசும் பொருளாக அமைய வேண்டும்.
அண்ணா,
தண்ணீர்.
தண்ணீர், தண்ணீர், சரி. சொல்ல.
செல்வியாக இருந்தவள் திருமண வயது பருவத்தை எட்டுகிறாள். வயதோ 21 வயது.
தக்கராஜன் நினைக்கின்றான்.
எப்படி?
நமது அன்பு மகளாகிய பார்வதியும் பதவி அடைந்து விட்டாள்.
ஆமா.
ஆகையினாலே.
ஆகையாலே.
சுயவரம் அப்படி.
ஆமா.
அவனை
மன்னனுக்கு ஒரு மகன் இருந்தான் சொன்னால், அவன் எந்த தேசத்து ராசிகளை இங்கே போட்டு ஒரு
ஓஹோ.
ஒரு மத்திய
ஆமா. அங்கே
என்னுடைய அருமை வந்தது.
சரி.
கலந்து கொள்ள வேண்டும் என்று.
அப்படியா?
ஆம். பார்வதி கிடைக்காது. அதாவது எல்லா நேரத்திலும் வெற்றி தானே, கிடைக்காமல் இருந்தால் சந்தோஷமாக திரும்பி செல்ல வேண்டியதுதான்.
ஆ.
சந்தோஷம்.
அப்படியா?
ஆமா.
ஆமா. நீங்கள் வந்த நோக்கம் என்ன?
பார்வதிக்கு ஒரு, ஆமா.
ஓ.
ஓ.
உங்களுடைய வாழ்த்துக்கள். கொங்கு வளநாடு, கொங்கு வள சீமையில் வந்திருக்கக்கூடிய என்னவோ?
பார்வதி
அது என்று.
ஆமா.
மன்னா, உங்கள் நாடு? நாடு இலங்கை. இங்கே வந்தீர்?
தப்பித்து ஓடி. ஆமாம், சுயம் சாப்பாட்டிற்கு வந்தது.
அது மன்னா, ஒருவேளை பார்வதி கிடைக்காம இருந்தா இங்கே பத்திரமா சந்தோஷம்.
ம்.
மன்னா, உங்கள் நாடு? நாடு. ஏன், காரணம் என்ன? ஓ.
பார்வதி உங்களுக்கு பிடிக்கலையா? அம்மா கல்யாணம் பண்ணப்படுவான்.
அவங்க அம்மாவோட போய் பேசி ஏதாவது சம்பந்தம் இருக்கா பாருங்க.
ஆமா.
நல்ல லட்சியம். உங்கள் லட்சியம் கைகூட அடியேனின் வாழ்த்துக்கள்.
மன்னா.
என்ன?
உங்களுக்கு எந்த நாடு மன்னா? அடே அப்பா.
நம்ம தேசமா மலையாள தேசமானோ?
என்ன மலையாள தேசமா?
ஓ.
மலையாள நாட்டுல இருந்து இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ഇവിടെ പാർവതിയെ വിവാഹം കഴിക്കാൻ ഇവിടെ വന്നു.
என்ன, பார்வதி விவாகரத்து பண்ண வந்தீங்களா?
വിവാഹരത്തല്ല ഇയാള് എന്ന് പറയുന്നു. വിവാഹരത്തല്ല, ഇയാൾ ഭ്രാന്തനോ?
ஓ,
ഞാൻ പാർവതിയെ വിവാഹം കഴിക്കാൻ ഇവിടെ വന്നു.
அப்படியா?
ഓ.
பார்வதியானா?
പക്ഷേ ഇല്ലല്ലോ.
ஓ,
അവിടെ തന്നെ ഉണ്ട്.
இல்ல இல்ல இல்ல. அப்படியா?
നേന്ത്രപ്പഴം കൊണ്ടാ കടല ഉണ്ട്.
டுண்டு,
என்ன கடலை?
உண்டு.
കൊണ്ടാ കടല.
கொண்டா கடலை இல்ல, கொண்டை கடலை.
കൊണ്ട കടല ഉണ്ട്.
ஓ.
ആ.
ஆமா.
ആ.
உங்க ஆக்டர் யாரு?
നമ്മൾ ആക്ടറാണ് മമ്മൂട്ടിയാ.
அப்படியா?
ഓ, മമ്മൂട്ടി.
ஓ.
எப்படி?
என்னால அழைச்சிட்டு வந்து
அது சரி.
எனக்கு செருப்பு போட தெரியாது.
கால் தூக்கி வச்சு போட்டு.
செய்து வரக்கூடிய நாயகி வருகிறார். அந்த தங்க கைலாசம் அப்படி அந்த தேவனை அழைத்து பார்வதி திருமணம்.
வடிவு
ஆமா.
ஆமா.
அம்மையார் பாராதி.
பிரஜாபதி.
என்னிடத்திலே சொல்லுகின்ற
ஓடோடி வருகின்றார்.
என்ன?
ஆமாண்ணா, ஐயா.
அந்த எடுத்து வாருங்கள்.
அப்படியா? மலர்மாலை வேண்டும், வேண்டும். அதுதான் கம்சன் பார்வதி பார்த்தீங்க. இந்த ஒரு மலர்மாலை தான் உன்னுடைய ஒட்டுமொத்த தந்தையினுடைய உன்னுடைய தேவை சரியான என்று மலர்மாலை பார்வதி வீசினாள். என்ன அதிசயம்! ஒரே பண்டத்தை மீண்டும் ஆமா. அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். ஆண்மகன் களத்தில் ஆமா, என்ன? கல்லையறைங்கிறத போமா? பார்வதி அதை பூலோகம் பெயர் குறிப்பிட விரும்பாமல் அன்பு அண்ணாச்சி ஒருவர் 100 ரூபாய் அள்ளி வழங்கினார். மதிய வேளையில் அவர் அள்ளி அப்பொழுது அவர் விரும்ப வழங்கி அதை சொல்லக்கூடிய நிலை அதனால்.